பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 32. அப்பொழுது ஆண்டவரின் திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பர். ஏனெனில் ஆண்டவர் கூறிய வண்ணமே சீயோன் மலையிலும் எருசலேமிலும் எஞ்சியிருப்போர் வாழ்வு அடைவர். ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்களே தப்பி பிழைப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நாம் அனைவரும் ஆண்டவரை தேடி வர வேண்டும். ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய திருப்பெயரை உச்சரித்து அவருடைய பெயரினால் நாம் செபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை கண்டுகொள்ள முடியும். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் இந்த உலகத்திலே நம்மால் வாழ முடியும். பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அதை தருவேன், தந்தையும் அதை உங்களுக்கு அருள்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசு என்கின்ற அந்த திருப்பெயரை வேண்டுவோர் இந்த உலகத்திலே தப்பி பிழைக்கிறார்கள். இயேசு என்கின்ற அந்த நாமத்தை அறிக்கையிட்டு இயேசுவை மகிமைப்படுத்தி, இயேசு எனக்காக உயர்த்தப்பட்டார், இயேசு என்னுடைய பாவங்களை மன்னித்தார், இயேசு என்னோடு கூட இருக்கும்படியாக ஒரு மனிதராக கடவுளே என்னை தேடி வந்தார் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் அந்த நாளை ஆரம்பிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய உருக்கமான ஜெபத்தை கேட்டு உங்களுடைய பக்தியை பார்த்து இக்கட்டான வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்களும் தப்பி பிழைக்கலாம். ஒரு வேளை பல போராட்டங்களின் நடுவிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், சோர்வோடு இருக்கலாம், பிரச்சனைகளோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ என் பிள்ளை அல்லவா?
நான் உன்னை பாதுகாப்பேன், உன்னை தப்பி பிழைக்க வழியை அமைத்து கொடுப்பேன், நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், என்னிடம் திரும்பி வா, திருந்தி வா, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தி மேன்மையான இடங்களிலே வைப்பேன் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய ஜெபம் நன்றி மிகுந்த ஜெபமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இக்கட்டான வேளையிலே நம்மை தப்பி பிழைக்க செய்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். எனவே தான் அந்த நாளில் அருமையான வார்த்தையை நமக்கு கொடுத்து இருக்கின்றாரே, ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்களே தப்பி பிழைப்பார்கள். அவருடைய திருப்பெயரை அனுதினமும் உச்சரித்து அவரோடு இணைந்து இருந்து அவரோடு பேசி அவரோடு உறவாடி அவர் நம்மோடு பேசும் பொழுது அவருடைய குரலை கேட்டு நடக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, தானியேல் இணை புத்தகத்தில் 2வது அதிகாரம் 42வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் ஒரு நிகழ்ச்சி சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த 2வது அதிகாரம் முழுவதும் சூசன்னா என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய பெண், எவ்வாறு அந்த அழகிய பெண்ணை 2 வயது முதிர்ந்தவர்கள் எப்படியாவது சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரை கட்டாயப்படுத்திய வேளையிலே, என் ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்ய மாட்டேன், என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிய மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய கற்பை பாதுகாத்து கொண்டார். ஆனால் அவருக்கு எதிராக அந்த 2 முதியவர்களும் பொய் சாட்சி சொன்ன வேளையிலே சூசன்னா உரத்த குரலில் கதறி, என்றுமுள்ள இறைவா, மறைவானவற்றை நீர் அறிகின்றீர், நிகழும் முன்னே எல்லாம் உமக்கு தெரியும் என்றும் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தானியேல் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்க்க தரிசியின் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணிய ஆண்டவர் அவரை அந்த இக்கட்டான வேளையிலிருந்தே காப்பாற்றினார். ஏனென்றால் சூசன்னா கடவுள் என்கின்ற பெயரினால் ஜெபித்தபடியினால் அவர் தப்பி பிழைத்தார். இணை சட்டம் தானியேல் இணைப்பு புத்தகம் 2வது அதிகாரம் 44வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சூசனாவுடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சூசன்னாவினுடைய குரலுக்கு செவி கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் இருப்பாராம்? நீங்கள் நேர்மையாக இருக்கும் பொழுது மறைவான பாவங்களை, ரகசியமான பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரிடம் மன்றாடி நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை தப்பி பிழைக்க செய்து ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். திருத்தூதர் பணிகள் 12வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பேதுரு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த பொழுது திருச்சபை அவருக்காக கடவுளிடம் உருக்கமாக மன்றாடியது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் நீங்கள் ஆண்டவரை தேடி வரும் பொழுது உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய நாவினால் அல்ல. வெறுமனே ஆண்டவரை புகழ்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு, பெயர் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்களும் உண்டு. நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். பேதுரு சிறை காவலிலே வைக்கப்பட்டிருந்த பொழுது திருச்சபை ஒன்றாக சேர்ந்து ஜெபித்ததை போல நீங்களும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் பார்த்து நீங்கள் அதற்காக திறப்பில் நின்று ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய குரலை கேட்டு உங்களுடைய கூக்குரலை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் செவி கொடுத்து உருக்கமான ஜெபத்தை கேட்டு உங்களை தப்பி பிழைக்க செய்வார். எனவே ஒவ்வொரு நாளும் இயேசு என்கின்ற திருப்பெயரை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். ஆண்டவரோடு ஒன்றித்திருப்போம், ஆண்டவரோடு மனமிட்டு பேசுவோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு எப்பொழுதும் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் நம்மை உயர்ந்த இடத்தில் வைப்பார். ஆண்டவர் எல்லா இக்கட்டான நிலைமையிலும் இருந்து நம்மை தப்பி பிழைக்க செய்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். எனவே தான் திருப்பாடல்கள் 125வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல் என்னுடைய பிள்ளைகளை சுற்றிலும் இருந்து நான் பாதுகாப்பேன் என்றும் ஆண்டவர் சொல்லி இருக்கின்றாரே. உங்களையும் என்னையும் பாதுகாக்கக்கூடிய தெய்வம் இதோ நற்கருணையில் எழுந்திருக்கின்றார். அந்த நற்கருணை நாதரை நோக்கி சில மணி துளிகள் நாம் ஜெபிப்போம். ஜெபித்து அவருடைய கரத்தில் இருந்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த நாளை மகிழ்ச்சியோடு நாம் ஆரம்பிப்போம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? நாம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது திருப்பெயரை வேண்டுவோர் தப்பி பிழைப்பார்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து ஆண்டவரே உமது திருப்பெயரை உச்சரித்து இயேசு என்கின்ற பெயரை உச்சரித்து ஜெபிக்க நீர் கொடுத்து இருக்கக்கூடிய இந்த அருமையான மேன்மையான பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்வுற்ற வேளையிலே எங்களை ஆசீர்வதித்தீரே ஆண்டவரே. பிலிப்பு நகரிலே பவுல் சிறைப்பட்டு இருந்த வேளையிலே அவரை இந்த இடத்தில் இருந்து தப்பிக்க பண்ணினீரே. ஏனென்றால் எல்லோரும் அவருக்காக ஜெபித்தார்களே.
நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ் பாடி இறைவனிடம் வேண்டினார்கள். இந்த இறைவனுடைய பெயரை சொல்லி வேண்டினார்கள் என்றும் திருத்துதர்கள் பணிகள் 16வது அதிகாரம் 25வது வார்த்தையிலே வாசிக்கின்றோம். இதோ இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி, உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே, இக்கட்டான வேளையிலே தப்பி பிழைக்க செய்து உருக்கமான எங்களுடைய ஜெபத்தையும் கண்ணீரையும் கண்டு பதில் தர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொரு நாளும் உமது பெயரை சொல்லி மன்றாடக்கூடிய வேளையிலே அவர்களை தப்பி பிழைக்க செய்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கிறோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். அவருடைய திருப்பெயரின் வழியாக நாம் ஜெபிப்போம். உண்மையிலும் உண்மையுமாக அவர் நம்மை தப்பிக்க வழி செய்வார், தப்பி பிழைக்க உதவி செய்வார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.